இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி. சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி. பலர்கான் பல்லக விளக்கே போற்றி. நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி. உலப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி. உணர்வு சூழ் கடந்ததொரு விளக்கே போற்றி. உடம்பெனும் அநேக விளக்கே போற்றி. உள்ள தகழி விளக்கே போற்றி. மடம்படும் உணர்வை விளக்கே போற்றி. உயிரெனும் திருமயக்கு விளக்கே போற்றி. இடம்படும் ஞானத்தீ விளக்கே போற்றி. நோக்குவார்க்கு எரிபொருள் விளக்கே போற்றி. ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி. அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி. ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி. தில்லை பொதுநல விளக்கே போற்றி. கருணையே உருவாம் விளக்கே போற்றி. கற்பனை கடந்த ஜோதி போற்றி. அற்புத கோல விளக்கே போற்றி. அருமறை சிறப்பு விளக்கே போற்றி. செப்பர வியோம விளக்கே போற்றி. பொற்புடன் அவஞ்சை விளக்கே போற்றி. உள்ளத்து இருளை ஒழிப்பாய் போற்றி. கள்ள புலனை கலைப்பாய் போற்றி. உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி. பெருகு அருள் சுரக்கும் பெருமா போற்றி. இருள் சேர் இருவினை எறிவாய் போற்றி. அருவே உருவே அருவுரு போற்றி. நந்தா விளக்கே நாயகியே போற்றி. செந்தாமரைதாள் தந்தாய் போற்றி. தீப மங்கள ஜோதி போற்றி. மதிப்போர் மனமணி விளக்கே போற்றி. பாகம் பிரியா பராபரை போற்றி. ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி.
ஏகமாய் நடஞ்செய் எம்மான் போற்றி. ஊழி ஊழி உள்ளோய் போற்றி. ஆழியான் காணா அடியோய் போற்றி. ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி. அந்தமில் இன்பம் அருள்வோய் போற்றி. முந்தைய வினையை முடிப்போய் போற்றி. பொங்கும் கீர்த்தி பூரணி போற்றி. தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி. அருளே உருவாய் அமர்ந்தாய் போற்றி. இருநில மக்கள் இறைவி போற்றி. குருவத ஞானம் கொடுப்பாய் போற்றி. ஆறுவது எமக்கிங்கு அளிப்பாய் போற்றி. தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி. பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி. எத்திக்கும் தீ என்றாய் போற்றி. அன்பே என்றருளும் அன்பே போற்றி. தஞ்சம் என்பவரை சார்வாய் போற்றி. யோகவான் அகத்துறை ஒளியே போற்றி. ஓங்கார சுடரொளி விளக்கே போற்றி. எல்லா உலகமும் ஆனாய் போற்றி. எல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி. புகழ்ச்சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி. செவ்வாய் செல்வம் தருவாய் போற்றி. பூங்கடல் விளக்கே போற்றி போற்றி. உலகம் உவப்புற வாழ்வருள் போற்றி. உயிர்களின் பசிப்பிணி ஒழித்தருள் போற்றி.
ஆமா ஆமா, அத்தான் எடுக்குது, நான் அந்த எடுத்துட்டு இருக்கேன்.
நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி. விளக்கிட்டாருக்கு மெய் நெறி விளக்குவாய் போற்றி. நலமெல்லாம் உயிருக்கு நல்குக போற்றி. தாயே நின்னருள் தருவாய் போற்றி.
அப்- அப்பா எடுக்குதுல, அப்பா எடுக்குதுல.
தூயனின் திருவடி தொழுதனம் போற்றி.
சரி சரி.
போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி. போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி என் அன்பு பொறி விளக்கே போற்றி. போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
போற்றி
அம்பாளுக்கு போற்றி சொல்லியாச்சு. இனி அம்பாளுக்கு போற்றி பிரார்த்தனை, அதாவது சரணாகத தத்துவம்னு சொல்லுவாங்க. கை ரெண்டையும் மேலே எடுத்து அம்பாளுக்கு சரணாகதி என்று சொல்லி சொல்லுவோம். ஓம் என்னும் செப்பரத்தாலே
ஓம் எனும் செப்பரத்தாலே
அபாயம் அறுக்கும்
அபாயம் அறுக்கும் அருகோணத்தில் சொர்க்கவதில் சூட்சும ரூபி சரணம் சரணம்
அருகோணத்தில் சொர்க்கவதி சூட்சும ரூபி சரணம் சரணம் தாழ்பணிந்தேனுனை
தாழ்பணிந்தேனுனை பாவம் பொறுத்து
பாவம் பொறுத்து பல பௌசிக்கான் கொடுத்து
பல கௌசிகான் கொடுத்து
விக்கில் பாராமல்
பாராமல்
வேலி போல காத்து
ஏந்துவோரை காத்து ஆதரித்து எனக்கு அருள் புரிவாயே.
ஆதரித்து எனக்கு அருள் புரிவாயே. புவன சுந்தரி போற்றி வணக்கம்.
புவன சுந்தரி போற்றி வணக்கம்.
வடிவாய் வந்து
திருவடிவாய் வந்து
உபதேசங்கள் கொடுத்து
உபதேசங்கள் கொடுத்து
திருவடி தந்தருள்வாயே.
திருவடி தந்தருள்வாயே.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
இனி அம்பாளுக்கு நைவேத்தியம்.
உனக்கு என்ன பேர் எடுக்கல?
இல்லை இல்லை.
அவல் பொரி கடலை வெத்தலை பாக்கு எல்லாம் இருக்குது இல்லையா? இது அம்பாளுக்கு உபசாரம் சொல்லுவோம். உபசாரம். நம்ம அம்மா இருக்காங்களா, அவளுக்கு இந்த நைவேத்திய பொருள் எல்லாம் கொடுக்கணும். கொஞ்சம் தண்ணி எல்லாம் கையில ஊற்றி அம்பாளுக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. ஓம் பிரம்மார்ப்பணம். ஓம் பிரம்மார்ப்பணம். பிரம்மஹவி பிரம்மாக்னௌ பிரம்மணாஹுதம் பிரம்மைவ தேன கர்த்தவ்யம் பிரம்ம கர்ம சமாதினா. இப்போ அந்த நைவேத்தியத்தை ஒரு சுத்து சுத்தி கையில இருக்கக்கூடிய தண்ணிய வெளியே அப்படியே விடுங்க. இனி பழத்தை உரிச்சு வச்சு அம்பாளுக்கு எடுக்கிறது போலவும் ஊட்டுறது போலவும் நம்ம அம்மா பக்கத்துல இருக்காங்க, எடுத்து ஊட்டுங்க. ஓம் பிராணாய ஸ்வாஹா. ஓம் அபானாய ஸ்வாகா. ஓம் வியானாய ஸ்வாகா. ஓம் உதானாய ஸ்வாகா. ஓம் சமானாய ஸ்வாகா. ஓம் பிரம்மணே ஸ்வாகா.
விளக்கு போட வேண்டியதா?
அம்பாளுக்கு சாப்பாடு கொடுத்தாச்சு. இனி கொஞ்சம் தண்ணி எடுத்து மத்தியே பானியம் சமர்ப்பயாமி. இப்ப இருக்க தண்ணியை அம்பாளுக்கு இலையில விடுங்க, சரியா? இனி வெத்திலை பாக்கு கையில எடுத்து அம்பாளுக்கு வெத்திலை பாக்கு கொடுக்குறோம்.
இருக்கா? இருக்கா?
தாம்பூலம் சமர்ப்பயாமி. அம்பாள் முன்ன அந்த வெத்திலை பாக்க வச்சு ஒரு சொட்டு தண்ணி எடுத்து வெத்திலை பாக்கு மேல விடுங்க. அம்பாளுக்கு சோடோபசாரம் முடிஞ்சிச்சு. இனி பாட்டு, கற்பூர நாயகி பாட்டு எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் சேர்ந்து பாடுவோம். எல்லாரும் சத்தமாட்டு பாடுங்க.
எனக்கே எனக்கே தெரியாம இருக்கான்.
ஓம் சக்தி. கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா, அம்மா பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா, விற்கோல வேதவல்லி விசாலாட்சி மாமதுரை மீனாட்சி, சொற்கோயில் நான் அமைத்தேன் இங்கு தாயே, அம்மா சுடராக வாழ வைப்பாய் என்னை நீயே.
அங்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு.
கண்ணிரண்டும் உன்னுருவே காண வேண்டும், காலிரண்டும் உன்னடியை நாட வேண்டும், பண்ணமைக்கும் நாவுனையே பாட வேண்டும், அம்மா பக்தியோடு கையுனையே கூட வேண்டும், எண்ணமெல்லாம் உன்னினைவே ஆக வேண்டும், இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும், மண்ணளக்கும் சமயபுர மாரியம்மா, அம்மா மக்களுடைய குறைகளை தீரும் அம்மா. நெற்றியினில் குங்குமமே நிறைய வேண்டும், நெஞ்சில் உன் திருநாமம் நிலவ வேண்டும், கற்றதெல்லாம் மேன்மேலும் பெருக வேண்டும். அம்மா கவிதையிலே உன்னாமம் வாழ வேண்டும். சுற்றமெல்லாம் நீடூழி வாழ வேண்டும். ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும். மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா? அம்மா மடி மீது பிள்ளை என்னை தள்ளலாமா? காற்றாகி கனலாகி கடலாகினாய், கருவாகி உயிராகி உடலாகினாய், நேற்றாகி இன்றாகி நாளையுமானாய், அம்மா நிலமாகி பயிராகி உணவாகினாய், தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய், தொழுதாலும் அழுதாலும் வடிவாகினாய், போற்றாத நாளில்லை தாயே உன்னை, போற்றாத நாளில்லை தாயே உன்னை, அம்மா பொருளோடும் புகழோடும் வைப்பாய் என்னை, அம்மா பொருளோடும் புகழோடும் வைப்பாய் என்னை, அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா. ஓம் சக்தி. அம்பாளுக்கு இனி தீபாராதனை. எல்லாரும் எழுந்து நின்று கற்பூரம் காட்ட கஷ்டமா இருக்கும். அப்படி அப்படியே உட்கார்ந்து அழகா நம்ம முன்னே இருக்கக்கூடிய அம்மனுக்கு அம்பாளுக்கு கற்பூரம் காட்டுங்க, தப்பு கிடையாது. உட்கார்ந்தே அம்பாளுக்கு சூடம் ஏத்தலாம். திங்களில் ஜோதினி, தினகரன் ஜோதினி, அந்தியில் ஜோதினி, அனைத்திலும் ஜோதினி, எங்களுள் ஜோதினி, ஈஸ்வர ஜோதினி, கண்கிலா ஜோதினி, கற்பூர ஜோதியே. அந்த கற்பூர தீபத்தை விளக்கு முன்னாடி வைங்க. வச்சுட்டு அம்பாளுக்கு கற்பூர தீபம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லி அம்பாளுக்கு கற்பூர தீபத்தை காட்டுங்க. அதுக்கு பின்னி கொஞ்சம் தண்ணி எடுத்து கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி என்று அம்பாளுக்கு கற்பூர தீபத்தை ஒரு சுத்து சுத்தி விளக்கிற்கு சமர்ப்பிக்கணும். தண்ணி அம்பாளுக்கு தண்ணி கொடுத்தாச்சு. இனி கொஞ்சம் பூ எடுத்து கற்பூர தீபத்தை ஒரு சுத்து சுத்தி அம்பாள் பாதங்களுக்கு சமர்ப்பிக்கணும். புஷ்பை பூஜையாமி அப்படின்ட்டு அம்பாள் பாதத்துக்கு பூவை சமர்ப்பிங்க. இனிதான் இந்த கற்பூர தீபத்தை தொட்டு கும்பிடணும். நம்மளும் நம்மளை சார்ந்தவங்களுக்கும் இனிதான் கற்பூர தீபத்தை தொட்டு கும்பிட கொடுக்கணும். சரியா? ஓம் சக்தி. இனி வலம் சுத்தணும். நின்ன இடத்துல இருந்தே தான் மூணு நேரம் சுத்தணும்னு நினைக்கிறேன். விளக்க சுத்த முடியாது. அதே மாதிரி நிறைய விளக்கு இருக்கிறதுனால சுத்தி வர முடியாது.
ஓகேவா? கூட எடுக்கவா?
அதனால எல்லாரும் விளக்கு முன்னே எழும்பி நின்று தன்னை தன்னாலே மூணு நேரம் அம்பாள் பேரை சொல்லி சுத்திக்கிடணும்.